ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எல்லோரும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நானும் இப்போ தான் பார்த்தேன். சரி கமெண்ட்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு போயிருந்தேன். அப்போ வந்து இது வந்து இந்த மாதிரி டைட்டில் வச்சு போட்டிருக்காரு. எனக்கே ஆச்சரியம் தாங்களே, டைட்டில் என்னன்னா இப்படி இருக்குது சரண்யா பற்றி உண்மை அப்படின்னு. இப்படி நான் டைட்டில் வைக்கலையே, நான் இந்த வீடியோ இந்த மாதிரி போடலையே அப்படின்னு போய் பார்த்தா, அந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்தா நல்ல விதமாக ஏதாச்சும் சொல்லியிருப்பாருன்னு பார்த்தா கழுவி கழுவி ஊற்றிருக்காருங்க. உங்களை விட அசிங்க அசிங்கமாக கழுவி ஊற்றிருக்காரு. நான் அப்படி நான் இப்படி, அவர்கிட்டயே நான் கேட்கணுன்னு தான் இருக்கிறேன். அதான் அவர்கிட்ட நேற்று ஃபுல்லாக சண்டை கேட்டுட்டு இன்னைக்கெல்லாம் கிளம்பிரு, வீட்டை விட்டு கிளம்புறியா கிளம்பலையான்ட்டேன். அதுக்கு வந்து நான் கிளம்பிடுறேன், எனக்கு என்ன அவசியம், நான் இங்கேருந்து உனக்கு வந்து இதை பண்ணிகிட்ருக்கணுன்னு அப்படிங்கிறாரு. எனக்கு தலையே சுற்றி கீழே விழுந்துருவோம் போல இருக்கு. இவர் துணை இல்லைன்னா எங்கிட்டு வாழ்றது? பாப்பா கொஞ்சம் வளர்ந்தாலாச்சும் பரவாயில்ல, பாப்பா வேறு குட்டி பொண்ணாக இருக்காளா, அதனால் இவரை பிடிச்சி தொங்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு இதெல்லாம் வேணும். உங்ககிட்ட வாங்கிக்கிட்டு பத்தாதுன்னு இவர்கிட்டையும் வாங்கிக்கிட்டு வேண்டியதாக இருக்குது. வாங்க அவர்கிட்ட பேசலாம். மாமா, எதுக்கு நீ இந்த மாதிரி வீடியோ போட்ட என்னை பற்றி?
ஓய், உன்ன மாதிரி என்ன வீடியோ போட்ட?
என்ன மாதிரி இல்லை, என்னைய பற்றி எதுக்கு இந்த மாதிரிலாம் சொன்ன?
உண்மையை சொன்னேன்.
உண்மையா சொன்னியா?
ம்.
உண்மை அதான்.
அப்புறம்
அப்போ நீ இல்லாதப்ப யாரும் சமைச்சு கொடுத்தா?
இல்லாத
ஆள் வச்சுக்கிட்டேனா?
அது எனக்கு தெரியாது. நீ பாப்பாவுக்கு நீ பாப்பாவுக்கு சமைச்சு கொடுப்பியா இல்லை கடையில் வாங்கி கொடுப்பியோ?
உனக்கு எதுவுமே தெரியாது, பச்சை குழந்தை. என்ன? ஐயோ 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 சாமி,
நீ சமைச்சு கொடுத்தீங்கன்னா நான் கடையில் தான் வாங்கி கொடுத்துருப்ப. ஆமாம்.
நீ அவங்களுக்கு மேலே வருவ. நீ அவங்க சொல்கிறதுக்கு பல மடங்கு சொல்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களும் உங்களை மாதிரி சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்? நான் சமைச்சு கொடுக்காம தான் என் புள்ள வளர்ந்துச்சு. கடையில் வாங்கி கொடுத்தா என் புள்ள இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குமா? நீங்களே சொல்லுங்கள். கடை சாப்பாடு சாப்பிட்ற நம்மளுக்கே ஒரு நாள் சில நாள் ஒத்துக்காது. அப்படி இருக்கும்போது நான் எனி டைம் கடையில் வாங்கி கொடுத்துருந்தேன்னு நினச்சிக்கோங்க, என் பிள்ளை எப்படி இருந்திருக்கும் நீங்களே சொல்லுங்கள். உங்களை மாதிரி தான் இவரும் பேசுகிறாரு. கட்டின புருஷனே இப்படி பேசும்போது அடுத்தவங்க மற்றவங்க பேச மாட்டாங்களா என்ன?
இவரெல்லாம் என்ன சொல்கிறது, ஒன்றுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. சரி வந்திருக்காரு, நான் அதுவும் நானாக சமைக்க சொல்லல ஃப்ரெண்ட்ஸ். நானாக வந்து கட்டாயப்படுத்தி நீ சமைச்சு தான் ஆகணும், இல்லைன்னா வெளியே கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தா என் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லலாம். அவராக போய் இது பண்ணுவார். அப்போ நம்ம வந்து என்ன செய்ய முடியும்? அவருக்கு இங்கே சும்மாவும் இருக்க முடியலை அப்படின்னு சொல்கிறாரு. சரி அவருக்கு தெரிஞ்சதே ஏதாச்சும் பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னு நான் விட்டுட்டேன். இதில் ஏதாச்சும் ஒரு தப்பு இருக்கா? ஏன் சொல்லு.
ஆமாம், நான் இருக்கும்போது எனக்கே நீ தூங்கி எந்திரிக்கிறது 9 மணிக்கு மேலே எந்திரிப்பேன். நீ எனக்கே சமையல் பண்ணி போட மாட்டேன். அந்த புள்ள அண்ணா தண்ணி அது அது உனக்கு முன்னே 4 மணிக்கு எந்திரிச்சு அது விளையாடிட்டு இருக்குது, நீ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கிற. அது வயிற்றுக்கு என்ன பண்ணும் பாவம்? நீ எழுந்திரிச்சி அந்த பிள்ளைக்கு ஆக்கி போட நீ அந்த புள்ள போன்ட்டுருக்குமா?
வயிற்றுக்கு என்ன பண்ணும்?
அதனால தான் நான் எந்திரிச்சு பண்ணி போட்டேன். சரி, நான் அப்படின்னா நீ ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு பண்ணி போட்டேன், நீ அடுத்த நாள் எந்திரிச்சு பண்ணுவீன்னு பார்த்தா நீ இது நீ இது நீ இதே சாக்காடு வச்சு சரி மாப்பிள்ளை பண்ணி போட்டு.
நீ தான் பண்றல்ல, நீ தான் பண்றல்ல, அப்போ பண்ணிட்டே இரு. நான் ஆமா, நீ ஒரு நாள் பழகுனா அதே பழக்கம் தான் எனக்கு வரும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே சொல்லுங்க.
ஹலோ
அவர் பண்ற அதுதானே வேலைத்தனம், அத்தனையும் இவர் வேலைத்தனம். இவர் எல்லாம் வேலைத்தனம் பண்ணிட்டு
ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் சமையல் பண்ணுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. சரி, உடம்பு சரியில்லையோ என்னமோ, சரி அசந்து தூங்குறாங்க, சரி நாம் ஒரு நாளைக்கு சமைக்கலாம் அப்படின்னு நாம் பண்ணலாம். ஒரு நாளைக்கு முன்னாடி 2 நாளைக்கு பண்ணலாம். அது 3ஆவது நாள் அதே புரிஞ்சுட்டு வேணும்.
ஓ
இதையவே நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தால் நாம் எப்படி இது பண்ணுறது?
எது பண்றது?
ஒரு வேலை வெட்டிக்கு போக முடியுமா? இந்த குழந்தைய பார்த்துக்க முடியுமா?
வேலை வெட்டிக்கு போறது, தின்னாலும் திங்கடா திங்காட்டி போற அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
போனால் அது எப்படி?
அது அப்படியா?
நாமளாக இருந்தால் கூட ஒரு வேளைக்கு 2 வேளை பசியாக ஒரு தண்ணி குடிச்சிட்டு கூட இருந்துக்கலாம். குழந்தை தாங்குங்களா?
ஐயா நான் சமைக்க மாட்டேன்னு சொல்லுங்க, இவரா சமைச்சு போட்டுடுறாரு அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு அவரா பண்ணி வச்சிடுறாரு. சரியா?
என்ன பண்ணுறதுன்னு சரி, நாமளும் வீட்டில் சும்மா இருக்கிறோம்.
என்ன பண்றது, என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, நம்ம யாருக்கு சமைச்சு போடுறோம்? நம்ம குழந்தைக்கு தானே சமைச்சு, நம்ம பொண்டாட்டி குழந்தைகளுக்கு தானே சமைச்சு போடுறோம்.
அப்படி இருக்கிறவரு எதுக்கு வீடியோ போட்டு என்னை இப்படி சொன்னீர்?
என்ன அப்படின்னா உலகத்தில் புரிஞ்சு தெரிஞ்சுக்கணுமில்ல. நான் மட்டும் சொல்கிறேன்னு பொய்யா இருக்கக்கூடாது. அது என்ன
உலகமே அதை தான் சொல்லிட்டு இருக்கு என்னைய பார்த்து. நான் சமைக்க மாட்டேன், கழுவ மாட்டேன், குளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கு. நீ என்ன இதுல புதுசா சொல்றது?
இல்லை இல்லை, நான் சொன்னால் அவங்களுக்கும் கொஞ்சம் இதாக இருக்குமில்ல. அதனால நான் அப்படி சொல்லிக்கிட்டேன்.
ஓ
சரி, ஒரு வீட்டுக்காரரே இப்படி சொல்கிறாப்புல, இது உண்மையாக தான் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு.
ஐயோ, இதெல்லாம் என்னன்னு சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி வீட்டுக்காரரே சொன்னால் அடுத்தவங்க மற்றவங்க சொல்கிறதுல என்ன இது இருக்குது? வீட்டுக்காரரே இப்படி பேசுகிறாரு பொண்டாட்டியை பற்றி அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நீ சொல்கிற வந்து கமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க அவங்க. நான்லாம் ஒருத்தானவ தான். எனக்கு கொஞ்சம் உடம்பு எப்படி சொல்கிறது, அதை அரிசி அரிசியாக தின்று மந்தமாகி போயிடுச்சு. மந்தம்னா எப்படி சொல்கிறது, சோவைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? சோவை பிடிச்சிருச்சுன்னா வேலை செய்ய முடியாது. அந்த ரத்தம் வந்து ரத்தம் ஓடாது. அரிசி தின்னுட்டே இருக்கும்போது வந்து ரத்தம் ஓடாது. அதை கிளியர் பண்ணணும். அந்த அரிசி திங்கிறத வந்து எப்படி சொல்கிறது, அதை மறக்க வைக்கிறதுக்குமே ஒரு டானிக்கை நல்லா சத்து டானிக்கை குடித்தா அது திங்கணும்னு தோணாதாம்மா. தோன்றதே வந்து சோவை பிடிச்சதுனால தோணிக்கிட்டே இருக்கணுமா, தோணிக்கிட்டே இருக்குமாம்மா, தின்னுக்கிட்டே இருக்கணும். அரிசி திங்கணும் திங்கணும் திங்கணும். இந்த சத்து வந்து கிடச்சிருச்சின்னு வச்சுக்கோங்க, அந்த அரிசியை வந்து நம்ம விட்டுருவோம். அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னை வந்து நான் திருத்திக்குவேன். நான் வந்து இப்படியே இருப்பேன் அப்படின்லாம் இல்லை, மாறுவேன். நான் இன்றைக்கி இல்லைன்னா நான் நாளைக்குனாலும் கண்டிப்பாக என்னோடய லைஃபு நான் வந்து மாறும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. என்னால் முடியாதுன்னு நீ எதுவும் இல்லை. அழகழகாக சமைச்சு போடுவேன், அப்படித்தானே?
கண்டிப்பாக.
சமைச்சு போட்டதே இல்லையா உனக்கு இது வரை?
இல்லை இல்லை, சமைச்சு போடுவேன்.
ஆ
என்னால் முடியலன்னா கண்டிப்பாக சமைச்சு போடுவேன் பிள்ளைங்களுக்கு.
ஆ என்னது?
என்னால் முடியலைன்னா ஏதோ வேலை வேலை போயிடுவோம், நம்ம அசம்பு இருந்துச்சுன்னா ஒரு வேளை காலையில் எழுந்திரிச்சு சாப்பாடு சமையலெல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
ஆ ம். மற்ற தடவை நான் பண்ணியே தந்தது இல்லையா? வெண்டைக்காய் குழம்பு, சாம்பார்.
அதெல்லாம் பண்ணி பார்ப்பேன், பண்ணி தந்துங்கிற இல்லைங்களே.
ஆ
ஆனால் அதையும் வந்து இதை மெயின்டைன் பண்ண வேணும்.
மெயின்டைன் பண்ண வேணும். இங்கிலீஷ்லலாம் ரொம்ப கலக்குவார். இங்கிலீஷ் அப்பப்போ வரும். ஆனால் சென்னையில் தான் கொஞ்சம் மாப்பிள்ளை ஏமாற்றிட்டாரு. என்ன பண்ணுறது, அது விதி, எல்லாம் விதிங்க விதி அப்படிங்கிற மாதிரி. சென்னையில் தான் அந்த நினைக்க நினைக்க எனக்கு அப்படி இருக்குது. சரி, இதையும் சொன்னாங்க, அது பொய் சொல்லிகிட்ருக்காங்க, பணத்தை பிடுங்கிட்டாங்க. பணத்தை பிடுங்கலைன்னா நாங்கள் நேற்றுக்கு இப்படியாங்க இருப்போம். என்ன எப்படியா இருந்திருப்போங்க, எப்படியோ இருந்திருப்போம்.
சரியான
அது நான் ஏன் இப்படி நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, அவங்க அப்பா அம்மா வந்து அதோட போய்க்கோ அப்படின்னு தலை முழுகிட்டாங்க. இப்போ ரொம்ப கோவத்தில் இருக்காங்க இவர் மேலே வந்து. நான் வந்து இங்கே வந்ததை சொன்னேன், ஃபோன் பண்ணி உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன். சொன்னதுக்கு வந்து இல்லை செத்துட்டான் அப்படி இப்படின்னு பேசிட்டு கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கலங்க அவங்க. ஆனால் இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க, செத்துட்டான் அப்படி இப்படின்னு. ஆனால் அது மாறும். அது எப்போ மாறும்னா, இவர் வந்து அந்த எடுத்த காசை வந்து திருப்பி கொடுக்கணும். எவ்வளோ எடுத்தாரோ அந்த காசை வந்து திருப்பி கொடுத்தா எல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இந்த கோவம் போனால் அவர் மாறுவார் நினைக்கிறேன் நான். ஆனால் இப்போதைக்கு ரொம்ப கோவமாக தான் இருக்காங்க அவங்க வீட்டில் எல்லாருமே. சரி ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மாறுவேன். நல்லா சமைச்சு போடுவேன். ஒரு நாள் ஒரு வீடியோ போட போகிறேன். என்ன வீடியோனா மீன் குழம்பு அப்படின்னு நான் வந்து சமைச்சு போட போகிறேன். அதை வந்து நீங்கள்லாம் பார்க்க தான் போகிறீங்க. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம வர்ஷா பாப்பா எங்கேன்னு நினைப்பீங்க. வர்ஷா பாப்பா இங்கே தான் இருக்காங்க. இந்தா இருக்காங்க. வர்ஷா பாப்போய் பாப்பா தொட்டியே ஹட்டு சிரிச்சுட்டே இருப்பாங்க. எப்பவும் சிரிப்பு மயில் தான் என் பொண்ணு. இப்படியே தான் இருக்கணும். உம்முன்னு அழுதுகிட்டு அதெல்லாம் சிரிச்ச முகமாக இருக்கணும் எப்பவும். அதே மாதிரி நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருமே சிரிச்ச முகமாக இருங்க, நல்லா இருங்க. ஓகே, பாய் சொல்லிருமாமா.
பாய்.
ஆ பாய் சொல்லி வர்ஷா. ஆ சூப்பர், பாய்.